முருங்கைக்கீரை பறிக்க போகிறேன் இன்றைக்கி. இந்த சைடில் உள்ள ஃபுல்லாக பறிக்க போகிறேன். இல்லை இந்த பக்கம் போகிறதுக்கு அடர்த்தியாக இருக்கா, கீழே வந்து ஏதாவது என்ன அடைஞ்சா கூட தெரியாது. அதனால் வந்து இந்த பக்கம் உள்ளதெல்லாம் பறிக்க போகிறேன். பறித்து சமையல் பண்ண போகிறேன். இன்றைக்கி முருங்கைக்கீரை துவட்ட போகிறேன். நல்லா கொழுந்து கீரை இருக்குது. இதை ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்க போகிறேன் இப்போது. கையினால் பிக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. பெரிய மரம் மாதிரி குச்சை உடைக்கும் போது நல்லா மடக்கம் உடஞ்சிருது. இப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. உடச்சாச்சு. இப்போ ஓரளவுக்கு கீழே நல்லா கேப் கிடச்சிருச்சு. ஏன்னா ரொம்ப வந்து கீழே அடர்த்தியாக இருந்து பார்த்தீங்களா, கொஞ்சம் பயமாகவே இருந்துட்டு இருந்தது. எவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன் பார்க்கலாமா? இவ்வளோ கீரை பறிச்சாச்சு முருங்கைக்கீரை. ஆனாலும் மட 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 மடன்னு தழுத்துருது. இப்போ நல்லா அடியில் வந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு தெரியுது. இந்த முருங்கை மரம் வந்து கீழே அடர்த்தியாக இருக்கும், கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த பக்கத்தில் போனாலே பயமாக இருக்கும். அதே மாதிரி இந்த விரிசலாக வந்து வச்சுக்கோங்களேன், அரிப்பூச்சி ஏதாவது இருக்குமோன்னு அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும். இப்போ வந்து இங்கிட்டு போகிறதுக்கு நடமாத கிடச்சிருச்சு. அதே மாதிரி கீழேயும் இவ்வளோ உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாமல் இருந்தது, பயமாக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் வந்து இதை பறிக்கும்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு தழுத்துருக்குன்னு. ஆனாலும் ஒடிக்க ஒடிக்க இது வளர்ந்துட்டு தான் இருக்கும். ஆனால் ஒடிச்சிக்கிட்டு ஒடிச்சு முருங்கையை ஒடிச்சு ஒடிச்சு தான் வளர்க்கணும். இப்போ இந்த கீரைலாம் பிக்க போகிறேன். சளி பயங்கரம் பிடிச்சிருக்கா, அதனால் இன்றைக்கி வந்து இந்த முருங்கைக்கீரை வதக்கி சாப்பிட்லான்னு பார்க்குறேன். இது சளிக்கு நல்லது பார்த்தீங்களா? மூக்கில் பயங்கரமாக தண்ணி ஓடுது. அதான் ஃபேஸே இப்படி ஆகிப்போச்சு. காலையிலேருந்து மணி இப்போ வந்து 11:55 ஆயிடுச்சு. ஆனாலும் இனிமேல் தான் சமையல் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் உடம்பு முடியலையா, சளி பிரச்சனையாக இருக்குது. அதுதான் என்னால் செய்யணும் பார்த்தா முருங்கைக்கீரை பறித்து சாப்பிட்லாம்ல, இது நல்லா கேட்கும். நல்லா தோட்டி சுட சுட சாப்பிட்டோன்னா ஓரளவுக்கு சளிக்கு நல்லா கேட்கும். மட மடன்னு பிக்க வேண்டியதாக இருக்கும். சளி பிடிச்சாலே வந்து ஃபேஸ் வந்து கண் இதெல்லாம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகிடுதுப்பா. என்ன சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியல. நான் வந்து நேற்று இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன், அதனால கூட சளி இருந்துச்சு. அந்த ஒட்டடை அடித்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டேன். ஓகே.